Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோடை சீசனை ஒட்டி உதகை வரும் சுற்றுலா பயணிகள் குறைந்த கட்டணத்தில் சுற்றுலா மையங்களை காண ஏதுவாக சீசன் கால சிறப்பு சுற்றுலா பேருந்து சேவையை சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல், மே மாதங்களில் கோடை சீசன் நிலவுவது வழக்கம். இந்த சமயங்களில் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவார்கள். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் அனைத்து சுற்றுலா தலங்களையும் கண்டு ரசிக்கும் வகையில் போக்குவரத்து கழகம் சார்பில் உதகை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும் சிறப்பு சுற்று பேருந்து சேவை தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, தொட்டபெட்டா, தேயிலை பூங்கா, தேயிலை அருங்காட்சியகம், படகு இல்லம் ஆகிய சுற்றுலா மையங்களை பார்வையிடும் வகையில் இயக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று முதல் ஏப்ரல் மாதம் வரை சுற்றுலா தலங்களுக்கு இயக்கப்படும் சுற்று பேருந்து சேவையை தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த சுற்றுப்பேருந்தில் பயணிப்பவர்களுக்கு பெரியவர்களுக்கு 100 ரூபாயும் சிறியவர்களுக்கு 50 ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படும். இந்த சுற்று பேருந்து சேவையில் பயணிப்போர் ஒருமுறை பயணச்சீட்டு எடுத்து அன்றைய நாள் முழுவதும் அவரவர் நேரத்திற்கேற்ப சுற்றுலா மையங்களை பார்வையிட்டு பயணித்துக் கொள்ளலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சிறப்பு சுற்று பேருந்து சேவை பயணிகளின் நெரிசலுக்கு ஏற்ப கூடுதலாக இயக்க போக்குவரத்து கழகம் ஏற்பாடு செய்துள்ளது. இந்த சேவை காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை இயக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் உதகையில் இருந்து குன்னூருக்கு செல்ல லவ்டேல், கெடாநெல்லி, அரவங்காடு வழியாக புதிய வழித்தடத்தில் பேருந்துகள் சேவையையும் இன்று அமைச்சர் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா, போக்குவரத்து துறை அதிகாரிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
போக்குவரத்து துறையானது கடந்த 2018ஆம் ஆண்டில் மிகுந்த குறைந்த பஸ்களை ஒரு 19 பஸ் விட்டாங்க. ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் 10 ஆண்டு காலத்தில் 19 பஸ் விட்டாங்க. அதுக்கு முன்னால் கலைஞர் இருந்த போது 2010இல் இதே இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டு 43 பஸ்ஸுகள் ஒரே நாள் 38 பஸ்ஸும் அப்புறம் கூடுதலாக ஒரு பஸ் விட்டு 43 பஸ்ஸுகளும் நம்ம ஓட்டியிருக்கோம். அதுக்கு பின்னால் இப்போ தான் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் காலத்தில் இந்த தேவையான பஸ்கள் அனைத்தும் தரப்படும் என்று கூறி இன்றைக்கி போன வாரத்தில் உங்களுக்கு தெரியும் ஒரு 13 பஸ்ஸு நீண்ட தூரம் போகிற பஸ்ஸு 13 பஸ்ஸு
13 ஷார்ட் ரூட் பஸ்ஸு, local ஓடுறது 16.
16 வண்டி மொத்தம் கொடுத்துருக்கோம். அப்புறம் இப்போ வந்து கிட்டத்தட்ட 16 பஸ்ஸுகள் வந்து, அதாவது 16 பஸ்ஸுகள் வந்து இந்த லோக்கலில் வந்து பஸ்ஸு கட்சாசி பஸ்ஸு கொடுத்துருக்கோம். இந்த 13 பஸ்ஸுன்றது லாங்காக போடுறது லாங் சாசி, இது கட்சாசி வண்டி 16 பஸ்ஸுகள் கொடுத்து இந்த இருக்கிற எல்லா வில்லேஜுக்கும் போக முடியாத வில்லேஜுக்கெல்லாம் இன்றைக்கி அனுப்பி அந்த பஸ்ஸுகளை நீடித்து கொடுத்து, அதே மாதிரி இந்த பஸ்ஸுகள் வந்து இன்றைக்கி எல்லா மிகச்சிற பழைய பஸ்ஸுகளை எடுத்து புது பஸ்ஸை கொடுக்கப்பட்டது. இன்னமும் தேவையான பஸ்ஸுகளை தருவதாக நமது முதலமைச்சர் அறிந்தார்கள். இந்த நிகழ்ச்சியை காண்பிப்பதற்காக என்னுடன் நமது நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் சகோதரி அருணா IAS அவர்களும் என்னுடைய உதகை இப்போ முனிசிபல் சேர்மன் அவர்களும் ரவிக்குமார், துணை வைஸ் சேர்மன் ரவிக்குமார் அவர்களும் முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படியும் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க சாந்தூர் கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று உதகையிலிருந்து லவ்டேல், கேரளா, சாந்தூர், எல்லநள்ளி வழியாக குன்னூருக்கு புதிய வழித்தட பேருந்தை சேமநாடா கிராம மக்களின் கோரிக்கை ஏற்று உதகை கொல்லிமலை வழித்தட பேருந்தை சேமந்தாடாவுக்கு நீடித்தும், ஓடேன் மக்களின் கோரிக்கையை ஏற்று குன்னூரிலிருந்து சாரி கோத்தகிரியிலிருந்து ஓடனுக்கு கூடுதல் நடுகளும், பொன்னோரை கிராம மக்களின் கோரிக்கையேற்று குன்னூரிலிருந்து பொன்னோரைக்கு எது கட்டப்பட்டு வருது, கட்டப்பட்டு அந்த பொன்னோரை கிராமத்துக்கு போய் அப்புறம் திரும்பி போகிற மாதிரி அதுக்கு நீடித்தும், மற்றும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக இந்த சுற்று பேருந்து போன வருஷம் இருந்துச்சு இந்த சர்க்கியூட் பஸ்ஸு.
கோத்தகிரியிலேருந்து கோத்தகிரியிலேருந்து
ஆனால் அவங்க நல்லா பயன்பட்டுச்சு. இப்போ அந்த பஸ்ஸில் தான் கலெக்ஷன் ஜாஸ்தியாச்சு. அதை பார்க்கணும். இது இந்த அப்போ அந்த அளவுக்கு மக்கள் அதை உபயோகப்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம். இன்றைக்கி ரெண்டு பேருந்துகள் மாற்று திசையில், ஒன்று ஊட்டி வரும்போது ஒன்று குன்னூர் போகும். இந்த மாதிரி சுற்றி அந்த இது வழி இது தொட்டபெட்டா வழியில் வந்து சுற்றி சுற்றுலா இங்கே வந்துடும்.
தொட்டபெட்டா போட்டு ஹவுஸ்.
இன்னொன்று வந்து தொட்டபெட்டா வழியில் போய் கீழே போய் குன்னூர் வழியில் மேலே வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு பஸ்ஸு விட்டுருக்கோம். இந்த பஸ்ஸினால் வந்து மக்கள் மிகுந்த பயன்படுவார்கள், சுற்றுலா பயணிகளும் மிகுந்த பயன்படுவார்கள்.